TubeTamil காணொலி நேயர்களுக்கு மதிய வணக்கம். இன்று இப்பொழுது இஸ்ரேல் நாட்டிலே பாராளுமன்ற தேர்தல் நடைபெற்று கொண்டிருக்கின்றது. அந்த நாட்டிலே இருக்கின்ற கினாசெட் என்று அழைக்கப்படுகின்ற பாராளுமன்றத்தின் 120 ஆசனங்களையும் கைப்பற்றுவதற்கான இந்த மோதலில் இரண்டு பெரிய தலைகள் மோதிக்கொண்டு இருக்கின்றன. முதலாவது இப்போதைய இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெட்டன்யாகு. இவருக்கு வயது 69. கடந்த 3 தடவைகள் இஸ்ரேலிய பிரதமராக இருந்துவிட்டார். தொடர்ந்தும் அவர் பதவியில் இருப்பதற்கு ஆசை கொள்ளுகின்றார். அதற்கான அனைத்து காரியங்களையும் அவர் முடித்துவிட்டார். இவரை எதிர்த்து முக்கியமாக இவரை போலவே கடும்போக்கு வாத சிந்தனைகள் கொண்ட இஸ்ரேலிய இராணுவத்தில் ஜெனரலாக இருந்து பாலஸ்தீனர்களுக்கு எதிராக பல்வேறு போர்க்களங்களையும் கண்ட ஜெனரல் பெனி கென்ஸ் மோதிக்கொண்டிருக்கின்றார். இந்த இரு அணிகளுக்கும், அதாவது இஸ்ரேலிய பிரதமரனுடைய லிக்விட் பார்ட்டிக்கும் இவருடைய கட்சிக்கும் இடையே கருத்து கணிப்பில் சமமாகவே வாக்குகள் விழக்கூடிய சூழ்நிலைகள் இருக்கின்றது. ஆனால் இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெட்டன்யாகு மற்ற கட்சிகளை இணைத்து கொண்டு ஒரு கூட்டணியை ஏற்படுத்தி ஆட்சியை கைப்பற்றுவார் என்று பொதுவாக எதிர்பார்க்கப்படுகின்றது. இந்த இஸ்ரேலிய பிரதமர் தன்னுடைய ஆட்சியை இந்த தடவை நிலைநிறுத்தி கொள்வதற்காக என்ன செய்யலாம் என்று அவர் கடுமையாக யோசித்தார். அவருடைய யோசனைகளின் பிரகாரம் சில ஆலோசனைகளை அவர் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்புடன் இணைந்து வகுத்து கொண்டார். முதலாவது, சிரியாவுக்கு சொந்தமான கோலோன் குன்றை இஸ்ரேலியர்கள் ஆக்கிரமித்திருந்தார்கள். 1967ஆம் ஆண்டு 6 நாள் போரில் ஆக்கிரமித்து கைப்பற்றி கொண்ட இந்த மலை பிரதேசத்தின் ஒரு பகுதியை இஸ்ரேலுக்கே சொந்தம் என்று அமெரிக்க அதிபர் அறிவித்தார். இதற்கு பரிசாக இஸ்ரேலிடம் இருந்து பெருந்தொகை பணத்தில் ஆயுதங்களை விற்பனை செய்வதற்கு இஸ்ரேலுக்கு வழங்குவதற்கு அனுமதியை பெற்றுக்கொண்டார். அதை அமெரிக்கர்களுக்கு காரணமாகவும் கூறிக்கொண்டார். இதேவேளை நேற்று முன்தினம் பாலஸ்தீனர்களுக்கு சொந்தமான மேற்கு கரை பகுதியிலே 4 லட்சம் இஸ்ரேலியர்களை இவர் குடியேற்றியிருக்கின்றார் அடாவடித்தனமாக. இந்த பகுதி முழுவதும் இஸ்ரேலிய மக்களுக்கும் அங்கு குடியேறியவர்களுக்குமே சொந்தம் என்று அறிவித்து இஸ்ரேலிய கடும்போக்குவாதிகளினுடைய வாக்குகளை சுவீகரித்திருக்கின்றார்.
இதை தொடர்ந்து அவருக்கு கடும்போக்குவாதிகள் எதிர்ப்பு தெரிவித்து வந்தார்கள். இப்பொழுது அவர்களும் ஆதரிக்கக்கூடிய சூழல் இருக்கின்ற காரணத்தினால் சிறிய அடிப்படையில் அவர் வெற்றியை பெறுவார் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. இதுபோல கிழக்கு எருசலேம் பகுதியிலும் 2 லட்சம் பேரை குடியேற்றி அப்பகுதியையும் கைப்பற்றுவதற்கான பணிகளை அவர் கச்சிதமாக முடித்திருக்கின்றார். ஆகவே இஸ்ரேலிலே புதிதாக ஒரு ஆட்சி மாற்றம் வராது இருக்கக்கூடிய வகையில் அமெரிக்காவும் இஸ்ரேலும் இணைந்து சில கொள்கைகளை முன்னெடுத்திருப்பதை தெளிவாக காண முடிகின்றது. நான்காவது தடவையும் இவரே வெற்றி பெற இருப்பதானது சில கேள்விகளை ஏற்படுத்துகின்றது. அமெரிக்காவினுடைய அடுத்த கட்ட கொள்கைகள் மேலும் கடுமையாக இருக்க போகிறது என்பதையே காட்டுவதாக அமைந்திருக்கின்றது. ஏனென்றால் அமெரிக்காவினுடைய குடியேறிகள் வருகின்ற மெக்சிகோ பகுதியிலே தளர்வான போக்கை கடைபிடித்த உள்துறை பாதுகாப்பு அமைச்சரை நேற்று முன்தினம் அமெரிக்க அதிபர் பதவி விலத்தி இருந்ததும், இப்பொழுது பெஞ்சமின் நெட்டன்யாகுவை வெல்ல வேண்டும் என்று பாடுபடுவதும் அமெரிக்காவினுடைய போக்கு கடும்போக்குவாதமாக மாற இருப்பதையே காட்டுகின்றது. மறுபுறம் அமெரிக்கா தீர்வு திட்டத்தை கொண்டு வர இருக்கின்றது. அந்த தீர்வு திட்டமானது ஒவ்வொரு தடவையும் அமெரிக்க அதிபராக வருகின்றவர் முதல் 4 ஆண்டுகளிலும் இஸ்ரேலியர்களின் பக்கமாக இருந்து கடுமையான போக்குகளை கடைபிடிப்பதும், அடுத்த 4 ஆண்டுகளில் ஒரு தீர்வு திட்டத்தை கொண்டு வருவதாக நாடகமாடுவதும், பின்னர் பதவி விலக புதிய வருவதுமாக 8 ஆண்டுகள் ஏமாற்றுவதே தொடர்கதையாக இருப்பதாக விமர்சனங்கள் உள்ளன. அதே நாடகம் அரங்கேற இருப்பதாகவும் கூறப்படுகின்றது. அமெரிக்க அதிபரனுடைய தரப்பில் இருந்து ஒரு தீர்வு திட்டம் வரப்போகின்றது 2020 தேர்தலுக்காக. இவ்வாறு சர்வதேச நாடகங்கள் அரங்கேறிக் கொண்டிருக்க அந்த நாடகங்களில் ஓர் அம்சமாக இஸ்ரேலின் பாராளுமன்ற தேர்தலுக்கு இப்பொழுது தீவிரமாக வாக்களிப்புகள் நடைபெற்று கொண்டிருக்கின்றன. ஏற்கனவே 3 ஊழல் குற்றச்சாட்டில் சிக்கப்பட்டிருக்கின்ற இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெட்டன்யாகுவை அந்த நாட்டு மக்கள் மறுபடியும் ஆட்சிக்கு கொண்டு வருவார்களா? இன்று மாலை வரை பொறுத்திருக்க வேண்டும். இது TubeTamil எஃப்எம்மிற்காக டென்மார்க்கிலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளை.